இப்படி வாழ்ந்து கொண்டிருக்கும் மீனராசிகார் அனைவருக்கும் விரைய சனியில் அதெல்லாம் நினைக்காதீங்க தெய்வி அவர் வந்தால் தான் உங்களுக்கு அந்த பாக்கியம் கிடைக்கும் கிடைக்கக்கூடிய காதலம் இந்த காதல் சமன்பாடு கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்புடைய காலமாக அமையப்போகுது மெயினாக சொல்லப்போனால் இப்பொழுது திருமண வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய காலம் குழந்தை பேர் பெறக்கூடிய காலம் மீனராசிகார் உத்திரட்டாதி நட்சத்திரம் மாவட்டம் புனர் பூரட்டாதி நட்சத்திரம் மாவட்டம் ரேவதி நட்சத்திரம் இந்த ரா நான்கு பாதம் கடந்து வர்றவங்களுக்கு தான் அந்த ராகு பகவானால் கொஞ்சம் தட்டு சஞ்சலம் இருக்கும் மற்றபடி எல்லாருக்கும் அதுவே நன்மை தான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவர் என்னென்ன கொடுக்கணுமோ மொத்தமே கொடுத்துருவார் எல்லா தொந்தரவும் நீங்கள் தாண்டி வந்துட்டீங்க மினராசிக்கார் பொறுத்த வரைக்கும் ஒரு எழுபத்தஞ்சி பாகம் தொந்தரவுகள் அனைத்தும் தாண்டி விட்டனர் சனி பகவான் உங்களுக்கு கெடுதலாம் செய்ய மாட்டார் பயப்பட விலை நல்ல ஒரு கிரகம் என்றால் நட்பு கிரகம் பதினொன்றுக்கும் பன்னிரெண்டுக்கும் உடையவர் என்பதாலும் செவ்வாய் பகம் ரெண்டாம் இடம் என்பதுக்கும் அவர் தான் ரெண்டாம் அதிபதியும் அவர் தான் முருகனுக்கு அரகரோகராம் ஆலய தரிசனங்கள் நேயர்களுக்கு உங்கள் அபிமான அனந்தலைவாழ் ஜோதிடர் வேலாயத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்து கொண்டு இந்த பதிவனை காண இருப்பது என்னவென்றால் ஐந்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினான்கு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை செவ்வாய் பயிற்சி உச்ச பலாபலங்களை பார்ப்போம் வாருங்கள் எனது அன்புள்ளம் கொண்ட மீனராசி நேர்கள் அதாவது ஒரு மனிதன் இந்த ஏழரைச்சனை காலத்திலையும் நம்ம எவ்வளோ துன்பம் வந்தாலும் இடர்பாடுகளை சிக்கிக்கொண்டு இருந்தால் கூட ஜென்ம ராகு நடைபெற்று கொண்டு இருக்குது நான் அதெல்லாம் சொல்லணும் ஏன்னா ஒரு கிரகத்தினுடைய தன்மை வச்சு தான் எல்லாத்தையும் பலாபலங்களை சொல்ல முடியாது சுவாமி நம்மளுக்கு இரண்டாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் அந்த அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் நம்மளுக்கு உச்சம் பெறப்போகின்றார் இதுவரைக்கும் எனக்கு திருமண நடக்கலசாமி மீனராசிக்காரங்கிற தொண்ணூத்தொம்பது பாகம் எனக்கு காதல் வயப்பாடு நாற்பது முப்பத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு நாற்பது ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் யாராக இருப்பினும் இது ஒரு பெரிய பாக்கியம் என்று தான் சொல்லுவோம் ஒரே வார்த்தை சொல்லுவோம் இந்த நாட்களில் திருமணம் கண்டிப்பாக நடந்து முடியும் சாமி இறைவன் கொடுத்த பெரிய வரப்பிரசாத அது இந்த பயன்படுத்தி கொள்ளுங்கள் எல்லாருமே கிடையாது யார் என்னடா அது எப்படி அது திருமணம் நடந்து முடிச்சு போச்சு திடீர்னு பார்த்தோன்னா நாளைக்கே தான் பார்த்தா திடீர் மாப்பிள்ளை என்று சொல்கிறாங்கல்ல திடீர் மணப்பெண் என்று சொல்கிறாங்க பாரு ஒரு இடத்துல திருமணம் நின்று இருக்கும் அந்த இடத்துல அவங்களுக்கு திருமணம் ஏமும் ஏறி இருக்கும் திடீர் மாங்கல்ய பொருத்தம் கிடைச்சிருக்கும் கல்யாணம் அங்கே நின்றுகிற மாதிரி தான் தெரிஞ்சிருக்கு உடனே மாப்பிள்ளையும் இப்போ பொண்ணையும் ஏதாவது ஒரு ரெடி பண்ணி அங்கே வேலையை முச்சிட்ருப்பாங்க இந்த திடீர் திருமண வாய்ப்புகள் மீனராசிகாரங்களுக்கு இது வரைக்கும் திருமண பாக்கியமே இல்லை சாமி என்ன தான் தோஷமோ என்ன தான் எத்தனை தான் தோசிக்கார்கிட்ட இட்டுமோறதுனே தெரியல எத்தனை ஐயர்கிட்ட தான் ஈட்டு போய் பரிகாரம் பண்ணுறதுன்னு தெரியல எத்தனை கோயில்குள்ளே தான் செல்கிறதுக்கும் தெரியல இப்படி வாழ்ந்து கொண்டிருக்கும் மீனராசிக்காரர் அனைவருக்கும் விரைய சனியில் அதெல்லாம் நினைக்காதீங்க தெய்ஸ் அவர் வந்தால் தான் உங்களுக்கு அந்த பாக்கியம் கிடைக்கும் கிடைக்கக்கூடிய காலம் இந்த காதல் சமன்பாடு கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்புடைய காலமாக அமையப்போகுது எனக்கு காதலே என்னும் கிடையாது ஒன்றும் கிடையாது நான் எதுவும் பண்ணல கண்டிப்பாக உங்களை தேடி வருவாங்க மீனராசிக்காரங்க தயவு செய்து எதிர்பார்த்து கொண்டிருங்கள் உங்கள் வாழ்வில் புதிய முயற்சிகள் கிடைக்கக்கூடிய காலம் பிள்ளை பேர் கிடைக்கக்கூடிய காலம் எல்லாமே நம்மளுக்கு எல்லாமே வெற்றிங்க ஒரே வார்த்தை சொல்லலாம் வெற்றி தான் ஒரே வார்த்தை சொல்லணும் நெகட்டிவ் திங்ஸே கிடையாது நெகட்டிவ் வாழ்நாள் ஃபுல்லாக நம்மளுக்கு நெகட்டிவ் தான் வேலை செய்யாமல் விட்டால் வருமானம் இல்லாமல் போட அது நெகட்டிவ் தானேப்பா அப்போ வேலை செஞ்சு தானே ஆகணும் நெகட்டிவை விட பாசிட்டிவ் எடுத்துக்கங்க அதிலே நம்ம நெகட்டிவ் தேடணும் ஒரு தடை என்றால் அதை உடைத்தால் தான் அந்த தடையை வெற்றி கிடைக்கும் ஒரு நானூறுபா கடன் ஆகிடுச்சு சாமி நானூறுபா கொடுக்கணும் இன்றைக்கி கடனை அந்த கடனை கொடுத்துட்டிங்கன்னா இன்றைக்கி வேலை செய்து கொடுத்து விட்டால் அது வெற்றி தானே போட்டியில் எனக்கு கடன் கிடையாது ஒன்றும் கிடையாதுங்க நான் நிம்மதியாக கரெண்ட் அப்போ வேலை இல்லாமல் தான் கரெண்டாத்தும் வேலை செய்ய தேவை அவங்க சொம்பேரே தான் இனிமேல் அந்த தொந்தரவுகளாம் கிடையாது திருமணம் ஏற்படுக்கிற காலங்கள் மெய் மெயினாக விஷயமே இதாங்க மெயினாக சொல்லப்போனால் இப்பொழுது திருமண வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய காலம் குழந்தை பேர் பெறக்கூடிய காலம் மீனராசிக்கார் உத்திரட்டாதி நட்சத்திரம் மாவட்டம் புன புரட்டாதி நட்சத்திரம் மாவட்டம் ரேவதி நட்சத்திரம் இந்த ரா நான்கு பாதம் கடந்து வர்றவங்களுக்கு தான் அந்த ராகு பகவானால் கொஞ்சம் தட்டு சஞ்சலம் இருக்கும் மற்றபடி எல்லாருக்கும் அதுவே நன்மை தான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவர் என்னென்ன கொடுக்கணுமோ மொத்தமே கொடுத்துருவார் செவ்வாய் பகவான் உச்சம் பெற்று மகரத்தில் உச்சம் பெற்று பதினோராம் இடத்தில் லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய உச்சம் பெறுகின்றது அந்த இடத்துல உச்சம் பெற்று பார்வை பதிக்கின்றார் அஞ்சாம் இடத்தை பார்வை பதிக்கிறார் என்னென்ன துன்பங்கள் அனைத்து விதமான துன்பங்கள் ரொம்ப நாளாக கனவு கண்டுக்கிறேன் சாமி எந்த கனவுமே நிறைவேற மாடணும் கனவுகள் மெய்ப்படவும் இனிமேல் மெய்ப்பட போகுது இனிமேல் உணர்வுபூர்வமாக பூர்வமாக நம்மளுக்கு உள்ளம்பூர்வமாக இறைவன் நம்மளுக்கு அருள் ரெடி ஆகிட்டேங்க தைரியமாக இறங்கி வேலை செய்யுங்க உங்களுக்கு நீங்கள் என்ன செய்யறதுங்க அவர் செஞ்சு பூக்குறாரு இந்த அதிர்ஷ்டம் அதிர்ஷ்டம்னு சொல்கிறாங்கல்ல நாம் லாட்ரி சீட் அடிச்சிருமா காட்டன் எழுதி நம்ம எதனா ஒன்று ஜெயித்து எதனா ஒன்று பெரிய ஒரு முன்னேற்றத்தில் லாட்ரி சீட்டோ பெரிய எதனா ஒரு பதிவு கிடச்சிருமோ அரசியல் சமன்பாடில் இதில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே சொல்கிறேன் இது ஒரு பம்பர் ஆஃபர் இந்த ஏற்புடைய காலம் திடீர்னு நம்மளுக்கு ஒரு பிரைட்னஸ் நம்ம வாழ்க்கையில் கிடைக்க போகுது இது வரைக்கும் என் பேர் வெளியில் வரலங்க என் பேர் வெளியே வராமல் இருக்குது எனக்கு ஒரு அடையாளமே காணலைங்க நான் இதனொழி வாழ்க்கையில் ஏதோ கஷ்டம் தான் பட்டிருக்கேன் இயன்ற மகனை சான்றோர் என கேட்ட தாயின்னு சொல்கிறாங்களே அந்த சான்றோர் என கேட்ட தாயை இப்பொழுது இயன்ற மகனுக்கு தாய்க்கு கண்டிப்பாக அந்த சான்றோர் தன் மகன் சான்றோன்பா நான் பெற்றதுக்கான ஒரு பலாபலன் கிடைச்சிருச்சுப்பா அப்படின்ற ஒரு கொள்கைக்கு இப்போது அப்பா பெத்த மனசு கொழுந்து போச்சு கண்டிப்பாக உண்டு நீங்கள் நினைக்கிற மாதிரி எந்த விஷயமும் கிடையாது கெடுதலான விஷயங்கள் நம் வாழ்வில் இனிமேல் ஏற்படாது ஏற்பவும் போடத்தில் யாரு என்பது எல்லாருக்கும் போதும் நீங்கள் கடந்தார்வர் தான் மகர ராசிக்காரும் கடந்து வந்திருக்காங்க கும்பராசிக்காரும் கிடக்கிறாங்க எல்லாருமே கடந்து தான் வந்திருக்காங்க அதனால் அதை மட்டுமே நினச்சிக்கூடாது தொல்லைகள் இனிமேல் விலகக்கூடிய காலம் இதுவரைக்கும் நான் வீடு கட்டலை குழந்தை பேர் இல்லை நம்ம பிள்ளைகளால் பிரச்சனைகள் அதெல்லாம் மொத்தமே விலகப்போகுது நோய் நொடிகள் விலகக்கூடிய காலம் நோய் என்பது செவ்வாயே குறிக்கும் சுவாமி இரத்தக்காரக இளைய சகோதரால் ஏற்பட்ட பிரச்சனைகள் இளைய சகோதரன் இளைய சகோதரியில் ஏற்பட்ட பிரச்சனைகள் எல்லாத்துக்கும் ஒரு சின்ன ஒரு முடிவு அடுட்டா நம்ம அண்ணன் தவறு இல்லை பொழுது அவர் நன்மை நன்மைதான் அப்படின்ற மாதிரி ஒரு கொள்கைக்கு வருவாங்க நிழலாக இருந்தவங்க நம்மளை விட்டுட்டு போயிட்டாங்களே நினைக்கிற மாதிரி ஆகிடும் நிழல் மாதிரி நம்ம கூடவே தான் தம்பி இருந்தாங்களே நம்ம தம்பி இருந்தால் தங்கச்சி இருந்தாங்க எல்லாருமே விட்டு விலகிட்டாங்களே நம்மளை நிர்கதியாக நிற்க வச்சிட்டாங்களே அப்படின்னு நினைக்காதிங்க அவங்க எல்லாம் சேர்ந்து வந்து நம்மளை பார்க்க தான் போகிறாங்க ஐயா நான் இருக்கேண்ணா நான் இருக்கேண்ணா அப்படின்ற மாதிரி ஒரு கொள்கைக்கு வருவாங்க கண்டிப்பாக கிடைக்கும் உங்கள் லாபங்கள் உயரக்கூடிய காலம் இதோ ஸ்டார்ட் ஆகிடுச்சு சுவாமி ஆரம்பங்கள் வந்துச்சுங்க நம்மளுக்கு அஞ்சு ரெண்டுலே நம்மளுக்கு ஸ்டார்ட் ஆகிடும் முக்கியமாக திருமணம் குழந்தை பேர் கண்டிப்பாக உண்டு பயப்படுற விஷயமே கிடையாது தடை எல்லாம் இந்த தோஷங்கள் நிவர்த்தி வாழ்க்கையில் என ஒரு முறை தான் அதுவே பெரிய விஷயம் அதெல்லாம் திருமணம்லாம் பண்ணிவிட்டு குழந்தை பேர்லாம் ஆயிடுச்சுன்னா அதோட அவங்க வாழ்க்கையில் எதுவுமே தேட தேவையில்லை அதுமான ரொட்டீன் லைஃப் போயிட்ருக்கும் ஐயா பணம் வந்து பெரிய விஷயம் கிடையாது சாமி சில விஷயங்களும் நம்மளை தாண்டி நிகழ்வுகளாக நடக்குது இல்லை அதெல்லாம் இதை ஏற்றுக்கணும் இன்று பணம் வரும் நாளை செல்லாமல் போயிடும் ஆனால் அந்த பணத்தை விட முக்கியமானது வாழ்க்கை தரம் எனக்கு திருமணம் ஆகலையே அப்படின்ற கொள்கையெல்லாம் வரம்பாரு அந்த தோஷங்கள் அனைத்தும் நிவர்த்தி செய்யும் முருகப்பெருமான் அருள் செவ்வாய் பகவான் பார்க்கப்பட்டு காதல் இது வரைக்கும் எனக்கு காதலே கிடையாதுங்க காதல் பண்ணி காதல்னால் காதல் மட்டும் இல்லைங்க விரும்பி மனைவியாக இருந்தாலும் விரும்பி தான் வச்சுக்கணும் விரும்பணும் மனைவியும் கூட விரும்பி தான் காதல் செய்யணுமா அதுதான் உண்மையான கணவன் மனைவிக்குள் ஏற்படவும் அந்யுன்யம் இவையெல்லாம் முழுமை பெறக்கூடிய காலமாக இந்த காலம் அமையும் விட்டுட்டு விலகுங்க தொந்தரவெல்லாம் பயப்படாதீங்க எல்லா தொந்தரவும் நீங்கள் தாண்டி வந்துட்டீங்க மினராசிக்காரை பொறுத்த வரைக்கும் ஒரு எழுபத்தஞ்சு பாகம் தொந்தரவுகள் அனைத்தும் தாண்டிவிட்டனர் சனி பகவான் உங்களுக்கு கெடுதலாம் செய்ய மாட்டார் பயப்பட தேவை நல்ல ஒரு கிரகம் என்றால் நட்பு கிரகம் பதினொன்றுக்கும் பனிரெண்டுக்கும் உடையவர் என்பதாலும் செவ்வாய் பகம் ரெண்டாம் இடம் என்பதுக்கும் அவர் தான் ரெண்டாம் அதிபதியும் அவர் தான் ஒன்பதாம் அதிபதியும் அவரே தான் வேறு யாரும் கிடையாதுங்க ஒம்பது குடையமும் அவரே பத் கூடையும் அவர் என்பதால் பூர்வ புண்ணியம் பாக்கியாதிபதி உச்சம் பெறும்போது உங்களுடைய பூர்வீக சொத்துக்கள் ஏற்பட்ட தகராறுகள் இது வரைக்கும் பாகப்பரிவினை பண்ணலை அந்த பிரச்சனையெல்லாம் நீண்ட காலமாக ஓடிங்குது கோர்ட்டு கேஸு வழக்கு எல்லாத்தையும் நம்மளுக்கு என்ன சொல்லுவாங்களாம் பித்ரு தோஷங்கள் அனைத்தும் நீக்கக்கூடிய நாட்களாக இந்த காலம் அமையும் உறுதி மனிதன் வாழக்கூடிய காலங்களில் நிம்மதி என்று சொல்லக்கூடிய காலமும் இந்த காலமும் தேதி பார்ப்போம் ஐயா பரவாயில்ல சாமி வண்டி வாகனம் போக்குவரத்து திடீர்னு பார்த்தா வண்டியில் வாங்கியிருப்பார் கார் வாங்கியிருப்பார் நீங்கள் ஒன்றும் பாருங்கள் அந்த பாக்கியெல்லாம் திடீர்னு அந்த விஜயம் ஏற்படும் செயல்தாங்க நம்மளுக்கு என்னன்னு முதல்ல வந்துச்சுன்னா அதை வாங்கிறதுக்கு எண்ணத்தை இறைவன் தான் தோற்றுவிப்பார் ஒரு பொருள் பென்சில் வாங்கினாலும் சரி பேனா வாங்கினாலும் சரி கார் வாங்கினா அந்த எண்ணத்தை உருவாக்குவார் யார் மூலியமும் அந்த ஏற்பாடுகள் நம்மளுக்கு நடக்கும் அந்த காலம் நம்மளுக்கு இனிமையான காலம் வந்து கொண்டே இருக்கிறது மேலும் நல்லதெல்லாம் நடக்க சுய வேலைப்பாகட்டும் எந்த வேலை செய்கிறவங்களாவோட பொதுத்துறை நிறுவனத்தில் ஒர்க் பண்ணுறவங்க போலீஸ் காவல் என்று சொல்லக்கூடிய ஒர்க் பண்ணுறவங்க டீச்சர்ஸ் ஆகட்டும் எல்லாருக்கும் இது ஒரு இயற்புடைய காலம் நிம்மதி பெருமூச்சு வரக்கூடிய காலம் நிம்மதியாக தூங்க வேண்டிய காலம் முக்கியமாக நிம்மதியான தூக்கம் இருக்கணும் கொஞ்ச நாளாக தூக்கம் இல்லாமல் இருந்துகிட்ருக்காங்க தூக்கம் எல்லாம் இனிமே ஆரம்பிக்கக்கூடிய காலமாக வருது நன்மை பயிற்சி பெறக்கூடிய காலம் முருகப்பெருமானை வணங்கி வர வணங்கி வர உங்கள் வாழ்வில் அனைத்து விதமான தடைகள் உடைத்து இறைவன் உங்களுக்கு அருள்வாலை செய்யுமாறு வேண்டிக்கொள்கிறேன் நன்றி வணக்கம்